அனைவருக்கும் வணக்கம். திரு vikiraman அவர்கள் எழுதிய கடல் மல்லை காதலி, அத்தியாயம் 4, மனித ரத்தம். காப்பாளிகர்கள் கூட்டம் அந்த இளைஞனை சுமந்து மிக வேகமாக சென்றது. சத்தியசோமனும் தேவசோமையும் பசியை மறந்தனர். ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் சென்றனர். மதுவின் போதை தலைக்கேறி இருந்ததால் ஒவ்வொருவரும் என்ன பேசுகிறோம் என்பது அறியாமலேயே பேசிக் கொண்டனர். பேச்சில் தொடர்பும் இல்லை. முன்னுக்கு பின் முரண்பாடு இருந்தது. என்றாலும் ஒரு விஷயத்தில் மட்டும் மிக தெளிவாக இருந்தனர். அவர்கள் எதிர்பார்த்திருந்த இளைஞன் கிடைத்து விட்டான். இனி எடுத்த காரியம் நிறைவேறிவிடும் என்ற நம்பிக்கை அவர்களிடையே ததும்பி நின்றது. அந்த இளைஞன் மயங்கிய நிலையில் இருந்தான். கொடிய மயக்கம் தரும் மூலிகையை அவன் நுகருமாறு செய்ததால் சுய நினைவே அவனுக்கு இல்லை. ஒற்றையடி பாதை வழியாக மேட்டிலும் பள்ளத்திலுமாக ஏறி இறங்கி அவர்கள் தங்களுடைய இருப்பிடத்தை அடைந்தனர். எளிதில் யாரும் அடைய முடியாத இடம். அன்று இரவு கூட்டமாக ஆடிப்பாடிக் கொண்டிருந்த அந்த இடத்தில் குடி மயக்கத்தில் சிலர் கிடந்தனர். வானத்தில் நிலவு சாட்சியாக திகழ்ந்தது. பொழுது புலர்ந்தது. சுற்றிலும் பாறைகளும் மரங்களும் சூழ்ந்த பகுதியாக இருந்ததால் கதிரின் கிரணங்கள் அங்கே எட்டுவதற்கு இன்னும் 2 நாழிகை நேரமாகும். காப்பாளிகர்கள் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தனர். தேவசோமையும் சத்தியசோமனும் மறைவான ஓர் இடத்தில் அருகருகே படுத்திருந்தனர். அவளுடைய ஆடை குலைந்திருந்தது. அவள் சத்தியசோமனை அணைத்தபடியே உறங்கிக் கொண்டிருந்தாள். பசியால் ஏற்பட்ட களைப்பும் இரவு கடைசி ஜாமம் வரை சத்தியசோமனுடன் சல்லாபித்ததால் ஏற்பட்ட சோர்வும் அவளது முகத்தில் பிரதிபலித்தன. இளைஞனின் மயக்கம் மெல்ல தெளிந்தது. இளம் காற்று புது உற்சாகத்தை ஏற்படுத்தியது. இமைகளின் மீது பெரும் பாறையை வைத்திருந்தது போல தோன்றிய பார உணர்ச்சி மெல்ல குறைந்தது. ஆனால் 1000 சாட்டைகள் கொண்டு அடித்தது போன்ற உடல் வலி அவனை புரண்டு கூட படுக்க முடியாமல் செய்தது. எங்கிருக்கிறோம் என முதலில் உணர்ந்து கொள்ள முயன்றான். சுற்றிலும் தரையில் வெண்மணல், எதிரேயும் 4 புறமும் பெரும் பெரும் பாறைகள். நேற்று இரவு பார்த்தோமே, அதே இடம்தானா? எழ முயன்றான். ஏதோ ஒருவித கொடியால் அவனை சுற்றி பிணைந்திருந்தார்கள். படுத்தபடியே பார்த்தபோது சற்று தொலைவில் காப்பாளிகர்கள் சிலர் உறங்கிக் கொண்டிருப்பது தெரிந்தது. மெல்ல மெல்ல முதல் நாள் நிகழ்ச்சிகளை நினைவுக்கு கொண்டு வந்தான். நடன பெண்ணை பிக்ஷு ஒருவன் துரத்தி வந்தது. தாளிட்ட கதவை உடைத்து அவன் திறக்க முயன்றது. அதை தடுத்து பிக்ஷு உள்ளே நுழைய முடியாமல் செய்தது. தன்னை கண்டு அவன் பயந்து ஓடியது. ஏற்பட்ட சிறு சண்டையில் கையில் ஏற்பட்ட காயம். அந்த காயத்திற்கு அவன் மருந்திட்டு கட்டியது.
இப்போதுதான் அந்த காயம் கூட வலியை ஏற்படுத்தியது. காயத்தின் வலி அவனுக்கு பெரியதாக படவில்லை. வேங்கையின் வாயிலிருந்து தப்பி ஓடும் மான் போல அவள் ஓடி வந்தாளே, அந்த காட்சி அவனை சிலிர்க்க வைத்தது. அவ்வளவு வேகமாக அவளால் ஓட முடியாமல் இருந்தால் என்ன வேகமாக ஓடி வருகிறான் அந்த பிக்ஷு. அந்த பிக்ஷுவின் முகத்தை கூட எங்கோ பார்த்த நினைவு வருகிறது. எங்கே இருக்கும்? அந்த அழகு மங்கையை கூட எங்கோ பார்த்தது போல தோன்றுகிறது. முற்றத்தில் விழுந்த நிலவு ஒளியில் மூதாட்டி தண்ணீர் ஊற்றி காயத்தை கழுவி பரிவுடன் மருந்திட்ட அந்த மங்கையின் விழிகளின் அழகை இதற்கு முன்பு எங்கோ பார்த்திருக்கிறோம். நினைவில் கொண்டு வர முயன்றான் அவன். வனவனாந்திரங்கள், காடு மேடுகள், அலைக்கடல், நகரத்தின் சந்தடி, இப்படியாக அவன் சிந்தனை சென்றது. விழிகள் கற்பனைக்கு ஏற்ப சுழன்றன. மெல்ல மெல்ல மீண்டும் உறக்கம் வந்து அவனை தழுவியது. மீண்டும் அவன் விழித்த போது அவன் முகத்தருகே யாரோ குனிந்து இருப்பது போல தோன்றியது. சிரிப்பு, பெண்ணின் சிரிப்புதான். ஆனால் அதில் நளினம் இல்லை. மூச்சு வருகிறதா என பார்த்தேன் என கூறி தேவசோமை சிரித்தாள். பார்வை தெளிவாக தெரிவதற்கு சிறிது நேரம் ஆகியது. அதே காப்பாளிக பெண்தான். அவன் இமை கொட்டாமல் அவளை பார்த்தான். காப்பாளிக பெண், இளமை ததும்பும் முகம். ஆனால் அதில் ஓர் கடுமை. வெயிலென்றும் மழை என்றும் பாராமல் அலைவதால் ஆண்மையின் கம்பீரமும் கலந்திருந்தது. வஞ்சனையும் கட்டுப்பாடும் இல்லாமல் செழித்திருந்த மார்பகங்கள் அவன் உடல் மீது பதிந்திருந்ததை அவள் லட்சியம் செய்ததாக தெரியவில்லை. எவ்வித உணர்ச்சியும் அவளுக்கு ஏற்பட்டதாகவும் தெரியவில்லை. என்ன பார்க்கிறாய்? நான் தான் தேவசோமை என கூறிவிட்டு அவள் சிரித்தாள். பற்கள் காவி படிந்திருந்தன. தன்னுடைய வலக்கரத்தால் அவன் நெற்றியில் மெல்ல தடவி, நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாய் என்றாள். அந்த ஸ்பரிசத்தில் மென்மை இல்லை. நெற்றியில் இட்டிருந்த பெரிய குங்கும பொட்டும் கழுத்தில் அணிந்திருந்த மணி மாலைகளும் அவன் கண்ணெதிரே மிக பிரம்மாண்டமாக காட்சியளித்தன. கரங்களில் அணிந்திருந்த எலும்பாலான வளையல்கள், இடையில் சுற்றப்பட்டிருந்த புலித்தோல் ஆடையும் மார்பகத்தை மறைக்க அணிந்திருந்த மெல்லிய துகிலும் உலகத்திற்கு பயந்து அணிந்தவை போல தோன்றின. என்ன அப்படி பார்க்கிறாய்? நான் தான் தேவசோமை, என்னை உனக்கு தெரியாது என கூறிவிட்டு அவன் அருகே முழங்காலை கட்டிக்கொண்டு அமர்ந்தாள். அவளை தெரியாது உண்மையில் அவனுக்கு. ஆனால் தலையை அசைத்தான். நேற்று நீ நாட்டியக்காரி வீட்டு திண்ணையில் உறங்கிக் கொண்டிருந்தாயே என தேவசோமை கேட்டாள். ஆமாம் என்பதற்கு அடையாளமாக தலையசைத்தான் அவன்.
அந்த நாட்டிய பெண்ணை துரத்தி கொண்டு பிக்ஷு ஓடினான். அவனுக்கு பெண்கள் என்றால் மிக சபலம். என்னிடமே தன் கரத்தை ஒரு நாள் நீட்டிவிட்டான். சூலாயுதத்தால் குடலை கிழித்து விடுவேன் என்றேன். பிறகு என் பக்கமே வருவதில்லை. நேற்று நாட்டிய பெண்ணை பார்த்து விட்டான். அவளை பார்த்தால் மரமும் மலையும் கூட ஆசைப்படுமே என கூறிவிட்டு மீண்டும் பயங்கரமாக நகைத்த தேவசோமை அவன் மீது சாய்ந்து கொண்டு, ஆமாம், நீ எங்கே வந்தாய்? பிக்ஷுவின் பின்னால் ஓடினாய். பிக்ஷு அந்த நாட்டிய பெண்ணின் கரத்தை பிடித்து அவளை அணைக்க முற்பட்ட போது நீ போய் சேர்ந்தாய். அவனை அடித்து வீழ்த்து விட்டாய். பிறகு என்ன செய்தாய் என கேட்டாள். தன் மீது சாய்ந்து கொண்டது அவனுக்கு பிடிக்கவில்லை. கொஞ்சம் நகர்ந்து கொள்கிறாயா என்றான் அவன். தேவசோமை விழிகளை தாழ்த்தி கொண்டு, ஏன் பெண் ஸ்பரிசமே உனக்கு பிடிக்காதோ? ஆனால் நேற்று அந்த நாட்டிய பெண்ணை காப்பாற்றினாயே, அதற்கு பிறகு என்ன செய்தாய் என மீண்டும் ஆவலுடன் கேட்டாள். அவன் மெல்ல இமைகளை மூடிக்கொண்டான். அதற்கு பிறகு என்ன செய்தோம்? அவன் நினைவுபடுத்திக் கொள்ள முயன்றான். திண்ணையில் படுத்துக் கொண்டோம். நீ ஏன் திண்ணையில் படுத்துக் கொண்டாய்? அவளுடன் கூடி குழாவிய பிறகு அங்கேயே படுக்க கூடாதா? நானும் சத்திய சோமனும் எங்கே இருந்தாலும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் தான் உறங்குவோம் என்றாள் தேவசோமை. சே என வெறுப்பு நிறைந்த குரல் அவனிடமிருந்து வந்தது. இந்த காபாலிகைக்கு அச்சம் என்பதுதான் கிடையாது. நாணம் கூட இல்லையா என்ன? ஒரு பெண் பேசுவது போல பேசவில்லையே. ஏன்? அவள் உன்னை போன்ற அழகிய இளைஞனை மதிப்பு குறைவாக நடத்த மாட்டாளே. ஒருவேளை அந்த பாட்டி இருப்பதால் என கூறிவிட்டு மீண்டும் சிரித்தாள். சுரீர் என வெயில் அவன் முகத்தின் மீது பட்டது. நிழல் வேண்டுமா என கேட்டாள் தேவசோமை. இதென்ன கொடுமை, ஏதேதோ பேசுகிறாளே தவிர காலையில் ஏதாவது ஆகாரம் உண்டாயா என கேட்க தெரியவில்லையே என எண்ணிய அவன் அவள் முகத்தை நோக்கினான். நிழல், வெயில் அந்த பேதம் கூட உனக்கு தெரிகிறதா என்ன? எனக்கு எல்லாமே ஒன்றுதான். ஆனால் மயான பூமியில் ருத்ர தாண்டவமாடும் கபாலீசனை நம்புபவர்களுக்கு வெயில் குளிரும், நிழல் குளுமை தரும். நீ யாரை நம்புகிறாய்? சிவனையா, விஷ்ணுவையா, புத்தனையா, சாளுக்கியனையா? இந்த சமயத்தில் அவன் நம்பக்கூடியது அவள் ஒருத்தியைத்தான். எனவே அவன் சிரித்து கொண்டே உன்னைத்தான் என்றான். இப்படி அவன் கூறியதை கேட்ட வேறு எந்த பெண்ணாக இருந்தாலும் அவள் உடல் உடனே சிலிர்த்திருக்கும். தேவசோமையோ உணர்ச்சி ஏதுமில்லாமல் மீண்டும் நிழலுக்கு வருகிறாயா என கேட்டாள்.
கையை காலை அசைக்க முடியவில்லை, நான் எப்படி எழுந்திருக்க முடியும் என அவன் குரலில் கடுமை இருந்தாலும் மெல்ல புன்னகையை வரவழைத்துக் கொண்டான். ஓ, உன்னை கட்டி விட்டார்களா என அப்போதுதான் பார்த்தவள் போல சுற்றும் முற்றும் பார்த்து கையை தட்டினாள். 2-3 காப்பாளிகர்கள் உடனே ஓடி வந்தனர். தேவசோமை அதிகாரம் தொனிக்கும் குரலில், ஏன் இவனை கட்டியிருக்கிறீர்கள் என கேட்டாள். அவர்கள் சிரித்தனர். ஏன் சிரிக்கிறீர்கள்? இவனது கட்டுகளை அவிழ்த்து விட்டால் தானே இவனால் எழுந்திருக்க முடியும் என தேவசோமையின் குரலில் கோபம் பொங்கியது. அது சரி, எல்லோரும் முடிவு செய்ய வேண்டாமா? ஏன்? அவிழ்த்து விட்டால் தப்பி ஓடிவிடுவானே. அவர்கள் கூறியதை கேட்டு தேவசோமை சிரித்தாள். இளைஞனுக்கு புரிய முடியாத அச்சம் ஏற்பட்டது. இவன் எங்கே ஓடுவான்? நமது சூலாயுதத்திற்கு தப்பி ஓடுவானா என்ன? வர வர உங்களுடைய புத்தி மழுங்கி வருகிறது. மகத்தான காரியத்திற்காக இவனை கண்டெடுத்தோம். ஒரு மாதமாக சுற்றி வந்தும் கிடைக்காத வாலிபனை கொண்டு வந்தோம். நாம் அவனுக்கு செய்ய வேண்டியவை என்ன உமக்கு தெரியாதா? அவள் சீறினாள். அவர்களோ தலையை அசைத்தனர். முட்டாள்களே, இவனுக்கு ஒரு குறைவும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவன் கேட்பது எல்லாம் கொடுக்க வேண்டும், தெரியுமா? அவள் காப்பாளிகர்கள் கூட்டத்தின் தலைவி அல்லல் என்றாலும் அவளுடைய பேச்சுக்கு அங்கு மதிப்பு இருந்தது. கேட்டதெல்லாம் கொடுப்பதற்கு எங்கே போவோம்? நம் ஆகாரத்திற்கே எங்கெங்கோ நாம் அலைகிறோம் என்றான் ஒரு காப்பாளிகன். சத்தியசோமன் அங்கே வந்து விட்டான். எங்கும் பசி பஞ்சம் என திண்டாடுகிறார்கள். பசியை போக்கத்தானே பெரிய பூஜையே போடப் போகிறோம். பூஜையை இப்போது இவ்வளவு நாள் தள்ளிக்கொண்டே வந்தோம். இவன் கிடைத்து விட்டான் என கூறியவாறு தேவசோமைக்கு அருகே அவனும் மண்டியிட்டு அமர்ந்தான். வெயில் மளமளவென ஏறிக்கொண்டே வந்தது. மணல் சுட ஆரம்பித்தது. ஏன் நிற்கிறீர்கள்? இவன் கட்டை அவிழ்த்து விடுங்கள். ஓடிப்போய் சோமபானம் கொண்டு வாருங்கள், பழங்களை கொண்டு வாருங்கள் என சத்தியசோமனும் கட்டளையிட்டான். அந்த இளைஞனின் கட்டுகளை அவிழ்த்தார்கள். அவன் மெல்ல எழுந்தான். அவனது உடலில் படிந்திருந்த மணலை தட்டினாள் தேவசோமை. அவன் கையிலே கட்டப்பட்டிருந்த காயத்தின் கட்டு அவளுக்கு தென்பட்டது. இதென்ன என அவள் பதறினாள். சத்தியசோமனும் பார்த்தான். காயம் பட்டிருக்கிறதோ? எப்போது இது என கேட்டான். அவன் குரலில் கவலை நிறைந்திருந்தது. பின்னப்பட்ட உடல் கூடாது என முணுமுணுத்தான். அவன் கரத்தை எடுத்து குனிந்து நோக்கினாள் தேவசோமை. சிறிய காயம்தான், வருகிற அமாவாசைக்குள் நன்றாக ஆறிவிடும் என்றாள்.
இதோ பார் என அந்த இளைஞனை நோக்கி சத்தியசோமன் கூறினான். உன்னை போன்ற ஒரு அழகிய வாலிபனை தேடிக் கொண்டிருந்தோம். நீ கிடைத்தது கபாலீஸ்வரன் அருள். இங்கிருந்து தப்பி செல்ல முயன்றாலும் உன்னால் முடியாது. அதற்காக வீணாக பிரயத்தனப்படாதே. உனக்கு வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். என்ன வேண்டுமானாலும் கேள். ஆனால் தேவசோமையை மட்டும் கேட்டுவிடாதே என கூறிவிட்டு வெறியதாக சிரித்தான். தேவசோமையும் இணைந்து சிரித்தாள். அந்த இளைஞனுக்கு அருவருப்பாக இருந்தது. இவர்கள் எதற்காக தன்னை அழைத்து வந்தார்கள்? எதற்காக இவ்வளவு உபச்சாரம்? அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நன்றாக புரிந்தது அவனுக்கு. எந்த ஒரு காரியத்திற்காக அவன் புறப்பட்டானோ அந்த காரியத்தில் வெற்றி ஏற்பட்டு குற்றவாளிகளை கண்டுபிடித்து பல்லவ மன்னர் முன்கொண்டு நிறுத்துவதற்கு இந்த காப்பாளிகர்கள் கோஷ்டி பெரிதும் உதவும் என்பது புரிந்தது. பல்லவ நாட்டில், அதிலும் காஞ்சிபுரம் பகுதிகளில் மணி தானியம் கூட கிடைக்கவில்லை. களஞ்சியங்களில் இருந்த தானியங்களை எல்லாம் எங்கோ பதுக்கி விட்டார்கள். பதுக்கியவர்களை கண்டுபிடிக்கும் பெரும் பொறுப்பு அவனுக்கு அளிக்கப்பட்டது. உச்சி வேளையில் உணவு வந்தது. பெரும் வாழை இலையில் விதவிதமான பதார்த்தங்கள் பரிமாறப்பட்டன. தனது முன்கோபத்தையும் ஆத்திரத்தையும் பலத்தையும் தான் யார் என்பதையும் அந்த சமயம் அவன் புலப்படுத்த விரும்பவில்லை. என்ன நடக்கிறது என பார்ப்போம் என மௌனமாக இருந்தான். உண்ட பிறகு மரத்தடியில் இளைப்பாறினான். மீண்டும் அவனுக்கு உறக்கம் வந்தது. மாலை கதிரவன் மிக வேகமாக மறைந்து கொள்ள மேற்கு திசையை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தான். இளைஞன் உறக்கத்திலிருந்து விழித்த போது நன்றாக இருட்டி விட்டது. அருகே சிலர் இருப்பதும் தெரிந்தது. ஆனால் கண் விழிக்க விரும்பவில்லை. அவர்கள் அவனையே உற்று நோக்கி கொண்டிருப்பதும் தெரிந்தது. நன்றாக பார்த்து விட்டாயா ருத்ரதேவா என யாரோ கேட்கிறார்கள். ஆகா, நன்றாக பார்த்து விட்டேன். சாமுத்திரிகா லட்சணங்களுடன் கூடிய வாலிபனை தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறீர்கள். கை, கால், புஜங்கள், முகம், நாசி, இடுப்பு, வயிறு எல்லாமே லட்சணமாக சாத்திரத்தில் கூறியது போல அமைந்துவிட்டன. பைரவ மூர்த்திக்கு ஏற்ற பலி இவன்தான் என்கிறான் ருத்ரதேவன் என்ற காப்பாளிகன். பார்ப்பதற்கு அவர்களுடைய குருவை போல தோன்றினான். ஆனால் கையில் உள்ள காயம் ஆறிவிட வேண்டும். பின்னப்பட்ட உடலை பலியாக ஏற்க மாட்டார் நமது பெருமான் கபாலமூர்த்தி என கரகரப்பான குரலில் கூறினான். ஏன் சுவாமி, இந்த காயம் அமாவாசைக்குள் ஆறிவிடாதோ? ஒரு காப்பாளிகன் கேட்டான். ஓ, ஆறிவிடும். இவனுக்கு ஒரு குறைவும் வராமல் பார்த்துக்கொள். அமாவாசை அன்று விசேஷ பூஜை நடக்கும். இரவு நடுநிசையில் இவனது தலையை கபாலீஸ்வரருக்கு பலி கொடுப்போம். அப்போது சிந்தும் ரத்தத்தை குடிப்போம். ருத்ர தாண்டவம் ஆடுவோம். மறுநாளே மழை பெய்துவிடும். ஏரி குளம் நிரம்பும். பசி, பஞ்சம், பட்டினி அனைத்தும் ஓடி போகும். அப்போதாவது அரசர் பரமேஸ்வரவர்மன் நம்மையும் நமது கொள்கைகளையும் நம்புகிறாரா என பார்ப்போம்.
இளைஞன் இதை கேட்டு நடுநடுங்கினான். பசி, பஞ்சம், பட்டினி இது ஒழிய வேண்டியதுதான். அதை ஒழிக்க தன்னை போல 100 அல்லர் 1000 இளைஞர்கள் தியாகம் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த காபாலிகர் கூட்டத்தாரின் கையில் சிக்கி நரபலிக்கு இரையாவதா? சிவபெருமான் நரபலியை விரும்புகிறாரா என்ன? ஐயோ, இந்த காபாலிகர்களின் கொடிய திட்டத்தை தடுக்க வழியே இல்லையா என எண்ணினான். நரபலி, அமாவாசை இரவு, இதை நினைக்கும் போது அவன் குலை நடுங்கியது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.